இதை விட ஒரு சூப்பர் Comedy யாருமே பண்ண முடியாதுங்க. மெடிக்கல் காலேஜுக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்பந்தம்? சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் மெடிக்கல் காலேஜில் சேர முடியும்னு ஒரு திட்டம் வச்சா தான் நம்ம பிள்ளைங்கள சேர முடியாது. இப்ப அதே திட்டத்தை நீட் அப்படின்னு கொண்டு வராங்க பாருங்க. அதாவது நம்மளை படிக்க விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு எதையோ பண்றாங்க, ஆனா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய இடத்துல வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக சேர்ந்தவங்க பெரிய அளவுல வந்துட்டாங்க. அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை. ஏழை பணக்கார வித்தியாசம் முதல்ல ஒழியணுமா, இல்ல இந்த ஜாதி மத பிரச்சனை ஒழியணுமானா நான் முதல்ல ஜாதி தான் ஒழியணும்னு சொல்லணும். ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடலாங்க. ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில பிறந்தவோ உயர்ந்த ஜாதியான இடத்துக்கு வரவே முடியாதுங்க அப்படின்னு பெரியார் சொன்னாரு. அதுதான் இந்த அனைத்து ஜாதியும் அர்த்தியர் ஆகலாம் அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. அதுதான் கலைஞர் அவர்களும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இன்று நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கு அங்க பெரியார் வழி வந்தவர்கள். அதனால வந்து எங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து பங்காளி சண்டை தான், பகையாளி உள்ள விட்டுறக்கூடாது. அதில் நம்ம கேர்ஃபுல்லா இருந்தோம். முதல்ல ஒன்றும் எழுதலை. இங்க வந்து நம்ம கவிஞர் பா விஜய் போட்ட போட பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்கிறேன், நீங்க எழுதின குறிப்பு ஏதாச்சும் இருந்தா கொடுங்களேன் அப்படின்னா. சார் இது புரியாது சார். நான் உண்மையிலேயே மருத்துவர்கள் வந்து டாக்டருக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி எழுதி வச்சிருந்தார். அதை வாங்கி பிரயோஜனம் இல்லை, சரி நம்மளே எழுதிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவர் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயம், வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலான்னு பாக்குது, அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு. அதை நாங்க விட மாட்டோம், நாங்க இல்லை நாம விட மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும், வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல், இங்க இருக்கிறவங்களுக்கு அது மடப்புயல். கொஞ்சம் கவிதையா பேசணும்ல, அது வடநாட்டை சேர்ந்தவங்க தான் மத புயல், இங்க வந்து அது மட புயல். ஏன்னா இங்க எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளவு ஒத்துமையா அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கிறோம். மதத்தை சாராத என்னை போன்றவர்களும் எந்த மதத்தையும் சாராத என்னை போன்றவர்களும் தோழர் அருள்மொழி அவர்களும் வந்து நாங்க எல்லாருமே ஒண்ணு மண்ணாதான் பழகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இங்க வந்து எப்படி மதத்தை வச்சு அரசியல் பண்ணவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், அது மத புயல் அல்ல மட புயல். அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க நாங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளவு ஒற்றுமையா இருக்கீங்களா, இதை எப்படி பண்ண முடியும்? இந்த நீதி கட்சியினுடைய நீச்சி தான் அப்படின்னு தோழர் அருள்மொழி சொன்னாங்க. பள்ளிக்கூடத்தை குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ராஜாஜி அவர்கள் மூடுனாங்க. அப்ப மூன்றுக்கு முன்னாடி பள்ளி யாரு திறந்தாங்க அப்படின்னு அருமையா சொன்னாங்க, நீதி கட்சி திறந்து வைத்த பள்ளி அது.
நீட்டுக்கு முன்னாடியே அவங்க ஒரு பெரிய கேட் அந்த காலத்துல போட்டிருக்காங்க. அது எனக்கு சரியா தவறான்னு தெரியல, தோழர் அவர்கள் சொல்லணும். நீதி கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது பாருங்க எவ்வளவு காமெடியான விஷயம். உண்மையா இருந்தா மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இதை விட ஒரு சூப்பர் காமெடி யாருமே பண்ண முடியாதுங்க. மெடிக்கல் காலேஜுக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்பந்தம்? சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் மெடிக்கல் காலேஜில் சேர முடியும்னு ஒரு திட்டம் வச்சா தான் நம்ம பிள்ளைங்கள்ல சேர முடியாது. இப்ப அதே திட்டத்தை நீட் அப்படின்னு கொண்டு வராங்க பாருங்க. அதாவது நம்மளை படிக்க விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு எதையோ பண்றாங்க, ஆனா நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய இடத்துல வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக சேர்ந்தவங்க பெரிய அளவுல வந்துட்டாங்க. அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை. நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த முழுமையா சொல்லல, அதுல ஒரு ரொம்ப அழகு இருக்கு. இது விவரம் இல்லாத சில பேரு, என்ன நீங்க தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, ஸ்டாலின் பேர் வச்சிருக்கீங்க, இங்கிலீஷ்ல பேர் வச்சிருக்கீங்க. ஐயோ, அப்படியே பார்த்தாலும் கூட அது இங்கிலீஷ்காரன் பேர் இல்லையா, ரஷ்யாக்காரரோட பேரியா, அது ஏன் வச்சாருன்னு கூட தெரியாம பேசுறாங்க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்த பொழுது அப்போதான் வந்து பொது உடைமை சித்தாந்தம் வந்து உலகம் முழுவதும் காரல் மார்க்ஸ் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மூலதனம் என்ற ஒரு தத்துவத்தின் மூலமாக உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று கூறியதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியும் கிளர்ச்சியும் ஏற்பட்டு ஒரு பொருளாதார சிந்தனையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தலைவர் கலைஞர் உட்பட ஐயா பெரியாரும் கூட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட கொள்கை கம்யூனிஸ்ட் தானுங்க. ஆனா ஏழை பணக்கார வித்தியாசம் முதல்ல ஒழியணுமா இல்ல இந்த ஜாதி மத பிரச்சனை ஒழியணுமானா நான் முதல்ல ஜாதி தான் ஒழியணும்னு சொல்லணுங்க. ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடலாங்க. ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில பிறந்தவோ உயர்ந்த ஜாதியான இடத்துக்கு வரவே முடியாதுங்க அப்படின்னு பெரியார் சொன்னார். அதுதான் இந்த அனைத்து ஜாதியும் அர்க்கேர் ஆகலாம் அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது அதுதான். அப்ப எல்லோருடைய பார்வையுமே அந்த ஒரு உயரிய தத்துவத்தை நோக்கி இருந்தது. மனிதநேயத்தின் உச்சம் மார்க்சியம்னு சொன்னார். அப்போ ஒரு குழந்தை பிறந்தது கலைஞருக்கு, ரெண்டாவது பையன். அந்த நேரத்தில் ரஷ்யாவில் மிகப்பெரிய புரட்சி ஆரம்பிச்சு வந்து லெனின் வந்து அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் அங்க ரஷ்யாவில் இருக்கிற ஸ்டாலின் வந்ததுனால அவருடைய நினைவை போற்றும் விதமாக ஸ்டாலின் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சார். எப்படி நம்ம வந்து சாக்ரட்டிஸ்னு பேர் வைக்கிறோம், லெனின் சினிமாவில் இருக்கிறாரா எடிட்டர் லெனின் இருக்காரு, ஒரு பத்திரிகை ஆசிரியர் லெனின் இருக்காரு. அந்த காலத்தில் நிறையா பேர்த்துக்கு லெனின்னு பேர் வச்சாங்க, ஸ்டாலின்னு பேர் வச்சாங்க, சாக்ரட்டிஸ்னு பேர் வச்சாங்க. கௌதமன் பேர் வைக்கிறதுக்கு காரணம் புத்தனுடைய நினைவாக கௌதமன் பேர் வச்சாங்க. திராவிடர் கழகத்தில் நிறைய பேர் பேர் கௌதமன் பேர் இருக்கும், சாக்ரட்டிஸ்னு பேர் இருக்கும். அந்த மாதிரி வச்ச பேர் தான் ஸ்டாலின். அந்த பேர் வச்சதுனாலேயே என்னமோ அவருக்கு வந்து அந்த தொழிலாளர்கள் மீது இருக்கும் அக்கறை இன்று வரை நிரூபணம் ஆகிக்கொண்டே இருக்கிறது.
ஏன் அவர் அப்படி இருக்காரு அப்படின்னா, அவருடைய சுயசரிதை எழுதினார், உங்களில் ஒருவன் புத்தகம். அதை நான் படித்தேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கும் போயிருக்கேன். அவர் ஏதோ கலைஞருடைய மகன் அப்படிங்கிறதுலே வந்துடல. அவர் 13 வயசுல இறங்கி சைக்கிள்ல திராவிட முன்னேற்ற கழக கொடியை கட்டிக்கிட்டு தெரு தெருவா போய் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி தான் அரசியலுக்கு தகுதியானவன் அப்படிங்கிற தன்னுடைய அப்பா கிட்டேயே நிரூபிச்சு, கலைஞர்கிட்டயே நிரூபிச்சு, அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்கி வந்தவர். அதனால வந்து அவர் அல்ப சொல்பமா ஒண்ணுமே செஞ்சிட முடியாது. அப்படி ஒரு சுறுசுறுப்பு சொந்தமான ஒரு முதலமைச்சர் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள். தம்பி விஜய் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, எனக்கு கவிஞர் வாலி அவர்களுக்கும் பாக்யராஜ் சாருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. நாங்கள் தீவிரமான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகர், அதே சமயத்தில் கலைஞருடைய நண்பராகவும் இருப்போம் அப்படின்ட்டு. அவங்க ரெண்டு பேருமே அப்படித்தான் இருக்கிறாங்க, இருந்திருக்காங்க. நான் ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டேன். அவர் மக்கள் திலகம் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கையில் காரில் ஏதோ போய், காரில் மற்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்களோட 2-3 பேரோட காரில் போயிருக்காங்க. போகையில் ஒருத்தர் வந்து பேச்சு வாக்கில் கலைஞரை வந்து பேர் சொல்லி சொல்லிட்டார். எனக்கு அது சொல்ற கஷ்டமாக்குது. கருணாநிதி அப்படின்ட்டார். டக்குன்னு காரை ஓரமாக நிறுத்தி, நீ முதல்ல இறங்கி கீழே அப்படின்ட்டாரு. யோ நீ இறங்கி இறங்கி நடந்து போயா வீட்டுக்கு. நான் என்னைக்காச்சும் கருணாநிதினு பேர் சொல்லி கேட்டிருக்கியா? கலைஞருங்கிற வார்த்தையை தவிர வேற வார்த்தை என் வாயிலிருந்து வராது. அப்படிப்பட்ட என்கிட்ட நீ அவர் பேர் சொல்லி சொல்லி நீ இறங்கி நடந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னதை ஒரு நிகழ்ச்சி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அவர் முதலமைச்சராக இருந்தப்போ இதெல்லாம் நான் கேள்விப்பட்ட விஷயம், ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்க விஜய். இது மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ எதிர்கட்சி தலைவராக கலைஞர் இருக்காரு. அப்போ அவர் பிஏவை யாரையும் விட்டு கேட்டு வர சொன்னார். கலைஞர் ஃப்ரீயாக இருந்தாருன்னா நான் அவர் கொஞ்சம் பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லுங்க அப்படின்னு. அவர் போய் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற கலைஞர்கிட்ட கேட்டிருக்காரு, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் சிஎம் உங்களை பார்க்க வர்றாரு அப்படின்னு. அது என்னையா சிஎம் என்ன பார்க்க வருது, நான் எதிர்கட்சி தலைவர், நான் தான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. இல்லை நான் தான் வரேன். என்ன பிரச்சனைனா, நான் கேள்விப்பட்டது பெருந்தலைவர் காமராஜருடைய ஒரு மிகப்பெரிய படத்தை சட்டசபையில் திறக்கிறாங்க. அதுக்கு கீழே வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி அழகான ஒரு வாசகம் எழுதணும். அதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் சொல்றாங்க, இதுக்கு ஒரு நல்ல வாசகம் எழுதுறதுன்னா அது கலைஞர்னால தான் முடியும். அதை விட ஒரு சிறப்பாக ஒரு வாசகத்தை யாருனாலும் எழுத முடியாது. அதனால ஃப்ரீயா இருந்தா நான் அவரை வந்து பார்க்கறேன்னு சொன்ன ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை எதுல, நீ பார்க்க வரதா நான் பார்க்க வரதான்னு சண்டை. அவ்வளவு மிகச்சிறந்த நண்பர்கள் ரெண்டு பேரும். வேறு அதனால வந்து மனசுல வந்து ஏற்பட்ட சில வருத்தங்களால ஏற்பட்ட பிரிவுகள் தான் ஒழிய எல்லோருமே வந்து தந்தை பெரியாருடைய தொண்டர் பேரறிஞர் அண்ணா, அண்ணாவின் தொண்டர் கலைஞர் அவர்களும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் இன்று நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வழக்கு அங்கே பெரியார் வழி வந்தவர்கள். அதனால வந்து எங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்து பங்காளி சண்டை தான். இந்த பகையாளி உள்ள விட்டுறக்கூடாது. அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏதோ நம்மளுக்குள்ள அடிச்சுக்குவோம் போய்க்குவோம், அந்த மாதிரி தான் வச்சுக்க முடியும் மொழிய. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் கலைஞரை பார்க்கும்போது, நான் கலைஞரை மேடையில் வச்சுட்டு பல தடவை வந்து பராசக்தி வசனத்தை, மனோகரா வசனத்தை எல்லாம் பேசி காட்டிகிட்டு இருப்பேன். ஒரு தடவை இந்த பெரியார் படத்தில் நடிக்கிறதுக்காக கலைஞர்கிட்ட வாழ்த்து வாங்க போனப்போ அவர் என்னை சக்தின்னு தான் கூப்பிடுவார். சக்தி, நீ எப்பவுமே மேடையில் வந்து நான் தம்பி கணேசனுக்காக எழுதின வசனத்தையே பேசி காட்டிட்டு இருக்கிற, நீ தீவிரமான எம்ஜிஆர் ரசிகன் தானே? நான் எம்ஜிஆருக்கு எழுதின ஒரு அருமையான வசனம் இருக்குது, நான் சொல்கிறேன், அடுத்த தடவை நீ அதை மேடையில் பேசி காட்டு. என்னங்க ஐயா அப்படின்னு. நாம் படம், நாமுங்கிற ஒரு படத்தை தயாரிப்பாளர் யார் தெரியுங்களா? கலைஞர் ஐயா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், PS Veerappa வில்லனா, கதாநாயகன், வில்லன், ரைட்டர் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க. காசிலிங்கம் அப்படிங்கிற டைரக்டர். அந்த படத்துல எம்ஜிஆர் வந்து ஒரு காட்சியில் வருவார். எதிர்பாராத விதமா வில்லன் வீரப்பா வந்துடுவார். வந்தோடனே எம்ஜிஆர் வந்து ஆச்சரியத்தோட பார்ப்பாரு. வீரப்பா கேட்பாரு, என்ன முகத்திலே ஆச்சரியக்குறி அப்படின்ட்டு. அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவாரு, ஆம் ஆச்சரியக்குறிதான், அதையே சற்று வளைத்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும். கேள்விக்குறியும் அறிவாலும் ஒரே போல் தான் இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நல்லா இருக்குது இல்லை? எங்கிட்ட கேட்கிறார் சர்டிஃபிகேட் நல்லா இருக்கு. ஏங்க நீங்க எழுதின வசனம் நல்லா இருக்கான்னு எங்கிட்ட கேட்குறீங்க? இது நான் எம்ஜிஆருக்காக பேசின வசனம், நான் எழுதின வசனம். இதை மேடையில் பேசி காட்டு, கை தட்டு வாங்க அப்படின்னாரு. கை தட்டிட்டீங்க. கலைஞர் அன்னைக்கு சொன்னது சரியா இருக்கு. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அருமையான வருத்தத்தை தோழர் அருள்மொழி அவர்கள் பதிவு செஞ்சாங்க. ஞாபகம் இருக்கா? சுபவியனுடைய ஒரு நிகழ்ச்சி, எல்லாம் இருக்கிறோம் நாங்கெல்லாம் கருப்பு சட்டுக்காரங்கெல்லாம் பெரியாருடைய தொண்டர்கள்லாம் சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். ஒரு 90% ஆண்கள் தான். அவங்க சொல்றாங்க, அது சுருக்கு எனக்கே போட்டது. ஏங்க நீங்க குடும்பத்தில் உங்க மனைவிய, உங்க சகோதரிய, உங்க மகள்களை பீச்சுக்கு கூப்பிட்டு போறீங்க, சினிமா கூப்பிட்டு போறீங்க, வெளியே சாப்பிட கூப்பிட்டு போறீங்க. நீங்க எங்க கூட்டிக்கிட்டு வரணும்? பெரியார் திடலுக்கு வரும்போது வீட்டில் இருக்கிற பெண்களையும் அழைச்சிக்கிட்டு வரணும். அதுதான் நியாயம் அப்படின்னா சுருக்குன்னு எனக்கு தான் முதல்ல அடிச்ச மாதிரி இருந்தது, கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் என் மனைவியோ என் மகளையோ என் சகோதரிகளையோ பெரியார் திடலுக்கு நான் கூட்டிக்கிட்டு போனதில்லை. அங்கதானே கூட்டிக்கிட்டு வரணும். அப்போ அப்படித்தான் இருந்தது, அவ்வளோதான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தோழர் அருள்மொழி அவர்களின் உள்ளம் குளிரும் விதமாக, அவங்க பெருமைப்படுற விதமாக நம்ம தம்பி சேகர் பாபு அவர்கள் நடத்தும் இந்த நிகழ்ச்சியில திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன், என்னை விட ஒரு வயசு பெரியவர், நம்ம முதலமைச்சர். 71, நான் 70, நீங்க 60, நீங்க ரொம்ப சின்ன தம்பி, நீங்க சின்ன தம்பி, நான் பெரிய தம்பி. நடத்துறதுன்னா இன்னைக்கு சரிசமமா பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
ஏன்னா ஒரு கொள்கையும் சித்தாந்தமும் பெண்கள் கிட்ட போய் ஆழமா பதியணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதைத்தான் தோழர் அருண்மொழி அவர்கள் வந்து ஒரு வகுப்பெடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க பாருங்க. பொத்தாம் பொதுவா பேசுறது இல்லை, புள்ளி விவரத்தோட திராவிட மாடல் ஆட்சினா என்ன, சமூக நீதினா என்ன அப்படிங்கிறத வந்து அவ்வளவு அழகா எடுத்து சொல்றாங்க. இது பாருங்க, காமராஜர் ஐயா அவர்கள் பெருந்தலைவர்கள் ஆரம்பிச்சு வச்ச அந்த ஒரு மதிய உணவு திட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல வந்து சத்துணவு திட்டமாக மாறி, பொதுவா இப்ப பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் காழ்ப்புணர்ச்சி இருந்தா ஒரு நல்ல திட்டத்தை ஒருத்தர் கொண்டு வந்தா உடனே அதை வந்து கட் பண்ணிடுவாங்க, வேற ஆட்சி வந்தா கட் பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஒரே சிந்தனை இருந்திருக்குது. எங்க பெருந்தலைவர் காமராஜர் காலத்து ஆட்சியே திராவிட மாடல் ஆட்சி தான். ஏன்னா எல்லாரும் படிக்கணும்னு ஆசைப்பட்டார்ல பெருந்தலைவர், பேர் அப்படி இல்லை, அந்த ஆட்சிக்கு பேர் அப்படி இல்லை. ஆனா எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைத்த அந்த தொடர்ச்சி பாருங்க. பெருந்தலைவர் சொன்ன கொண்டு வந்த ஒரு மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமா புரட்சி தலைவர் மாற்றாரு. அதுல முட்டையை கொண்டு வந்து வைக்கிறாரு டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை சிற்றுண்டியா மாற்றாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ஒரே நோக்கம்தான், எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் படிக்கணும்னு என்ன, எல்லாத்துக்கும் அறிவு வரணும். படிக்கக்கூடாதுன்னு சொல்றது யாரு? யாருக்கு அறிவு வரக்கூடாது? நம்மளுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம கிட்ட கை கட்டி நின்று, சாமி இந்த கேஸ் எப்படியாச்சும் பாச்சு முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்போம். அதுக்காகத்தான் இத்தனை வேலைகள் நடக்குது. ஆகையினால் இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருடைய அருமையான திட்டங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். காலை சிற்றுண்டியில மட்டும் இப்ப நான் தம்பி மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கேட்டேன், 18 லட்சம் பேர் இதனால வந்து நன்மை அடையிறாங்க. எவ்வளவு அருமையான விஷயம் பாருங்க. அதே மாதிரி இலவச பஸ் பாஸ் பெண்களுக்கு, அதுக்கு பேர் விடியல் பயணம். உதவி தொகைன்னு சொன்னாம உரிமை தொகைன்னு சொல்றாரு பாருங்க. அந்த வார்த்தையிலேயே வந்து பெண் அடிமைத்தனம் வந்து தெரிச்சு ஓடுது. உரிமை தொகைன்னு சொல்லலையே, இது எங்களுடைய டியூட்டி, உதவின்னு வரையில நான் உனக்கு தானம் கொடுக்குறேன் அப்படின்னு ஆயிருது. இதையெல்லாம் இப்ப வந்து அந்த உரிமை தொகையை உதவி தொகைன்னு சொல்றதுனால யாரும் கோவிச்சுக்க போறது இல்லையே. நம்மளுக்கு எப்படியோ நம்மளுக்கு நல்லது நடந்தா போதும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மனசுல வச்சு உதவி தொகைன்னு சொன்னாம அது உரிமை தொகைன்னு சொல்லி, இப்ப நான் ஏன் வந்து அந்த மட புயல் உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்றேன் தெரியுமா? மத புயலுங்கிற மட புயல் ஏன் உள்ள வரக்கூடாதுன்னா, இப்ப பாம்பேக்கு நான் ஒரு ஷூட்டிங் போனேங்க. பாம்பேல பீஃப் ஸ்டாலே கிடையாது, பீஃப் ஸ்டாலே கிடையாது. அப்போ ஒருவருடைய உணவு எதை சாப்பிடலாம், நான் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது டிசைட் பண்ண வேண்டியது நான் தானே. நீ எப்படி டிசைட் பண்ணல நான் என்ன சாப்பிடலாங்கிறத?
இவ்வளவு ஆபத்து இருக்குது. மேலெழுந்த வாரியா பார்த்தா தெரியாது, ரொம்ப ஒத்துமையா இருக்கிறோம். இங்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்களும் நல்லபடியா ஒற்றுமையா இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை சீர்குலைந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னோக்கி தான் போகணும். ஆகையினால் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நன்மைகளை செய்து கொண்டே தான் இருக்கும். வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை அழைத்து கொண்டே செல்லும். ஆகையால் இதற்கு எப்படி அறநிலையத்துறைக்கு அரணாக சேகர் பாபு இருக்கிறாரோ அதை போல இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு அரணாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.